Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சாரதா சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருப்பாங்க. கடவுளே, ஆதியோட உயிரை நீ எதுக்காக காப்பாற்றி கொடுத்த? இப்போ அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் பாரதி இல்லாமல் ஆதி இருக்கவே மாட்டான். தயவு செஞ்சு ஆதி கூட பாரதியை சேர்த்து வச்சுட்டு கடவுளே, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு வேண்டிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி தமிழை கூப்பிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்போ லதாக்கு கால் பண்ணுவாங்க. லதா எங்கடி இருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி, நான் உயிரோட இருக்கனே நினச்சி சந்தோஷப்படு அப்படின்வாங்க. ஏண்டி இந்த மாதிரிலாம் பேசுகிற அப்படின்னு வந்து கேட்கும்போது, என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்வாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு வந்துட்டு லதா கேட்பாங்க. அப்போ பாரதி பார்த்தீங்கன்னா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட லதா, நீ ஆதிக்கு ஒரு வாய்ப்பு கொடு, ஆதி ரொம்ப நல்லவர் அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, அவர் ரொம்ப நல்லவர், நானும் இவ்வளோ நாள் நம்பிட்டு இருந்தேன். ஆனால் அவர் எப்படிப்பட்டவர்ன்றது என்னால் இப்போதான் புரிஞ்சுக்க முடியுது. நீ எனக்கு அடைக்கலம் கொடுத்த, அதனால தான் நான் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலான்னு கால் பண்ணேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட லதா வந்துட்டு, இப்போ நீ எங்கடி போக போற அப்படின்வாங்க. அதை யாருக்குமே நான் சொல்லக்கூடாது, நான் உன்கிட்ட கடைசியாக பேசணுன்றதுக்காக தான் கால் பண்ணேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாரதி ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. லதா உடனே ஆதிக்கு கால் பண்ணி, பாரதி இப்போ தான் எனக்கு பேசினா, இந்த நம்பர்லேருந்து தான் கால் பண்ணான்னு ஆதிக்கு நம்பரை கொடுத்துட்டு, தயவு செஞ்சு பாரதி நீங்கள் விட்டுறாதீங்க ஆதி அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி, பாரதி தாங்க என்னோட உயிரே, அது இல்லாமல் நான் எப்படி இருப்பேன், பாரதி நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியும் பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. ஆனால் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் ஆஃப்டே வந்துட்டு இருக்கோம். என்ன பாரதி, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசவே மாட்டீங்களா? எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க பாரதி, அப்போ தானே நான் நடந்தது எல்லாமே உங்ககிட்ட சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி நினச்சிப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஆதி கூட பேசினது எல்லாமே ஃப்ளாஷ்பேக்கில் யோசிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆதி படுத்துட்டு இருக்கும்போது பாரதி ஆதியோட இதயத்திலேயே காதை வச்சுட்டு படுத்துட்டு இருப்பாங்க. ஆதி வந்து தமிழுக்கு வந்து அடுத்த வீக் ஸ்கூலில் காம்படிஷன் இருக்குது, அவளை இந்த போட்டியில் நம்ம கலந்துக்க வச்சுக்கணும் அப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பாரதி பார்த்தீங்கன்னா அப்படியே, என்ன ஆதி உங்களோட இதயம் வந்து அப்படி துடிச்சிட்டு இருக்கு, நீங்கள் பேசுகிற எதுவுமே எனக்கு கேட்கவே முடியல, இந்த இதயம் வந்துட்டு துடிக்கிறது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி ஃபீலிங் இருக்குது அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஆதி வந்துட்டு, அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எதையோ யோசிச்சுட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தோணுது, நீங்கள் வேலை அதிகமாக செஞ்சீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, இல்லை ஆதி, எனக்கு ஏதோ ஒரு மாதிரியான ஃபீலிங் இருக்குது, உங்களுக்கு இந்த இதயத்தை கொடுத்தவங்க யாருன்றத நம்ம தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஆதி, இல்லைங்க அவங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு அவங்க இப்போ ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்களா, அதுவும் அவங்க இங்கே இல்லை ஃபாரினுக்கு போயிட்டாங்களா அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, அட்லீஸ்ட் அவங்க கிட்ட ஒரு வார்த்தையாச்சும் பேசணுமே அப்படின்வாங்க. உடனே ஆதி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நினச்சேன், சரி நீங்கள் ஒரு காஃபி போட்டு கொண்டு வரீங்களா அப்படின்வாங்க. பாரதியும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்க. இதெல்லாமே நினச்சி பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆதி எல்லாத்தையுமே நம்ம கிட்ட மறைச்சிட்டாருன்ற மாதிரி போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து கையை உதறி விட்டுட்டு, ஒரு இடத்துல போய் உட்காந்துப்பாங்க. பாரதி வந்துட்டு என்னடி பண்ணுற, நம்ம இங்கேருந்து ஒரு ஊருக்கு போயிட்டு அங்கேருந்து இன்னொரு ஊருக்கு போயிடலாம், அம்மாவால் தூக்க முடியாது, கொஞ்சம் தூரம் நடந்து வா அப்படின்வாங்க. அதுக்கு தமிழ், அம்மா நான் உன் கூட வரமாட்டேம்மா, எனக்கு பாட்டி வேணும், ஆதி அப்பா வேணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, உனக்கு இனிமேல் யாருமே கிடையாது, அம்மா மட்டும்தான் அப்படின்வாங்க. அதுக்கு தமிழ் வந்துட்டு என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, எனக்கு எல்லாமே அப்பா தானே சொன்னீங்க, இப்போ வந்துட்டு யாருமே இல்லைன்ற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி, இல்லை அவங்க எல்லாருமே துரோகிங்க அப்படின்வாங்க. துரோகினா என்னம்மான்னு தமிழ் கேட்கும்போது, உன்னோட சாரதா பாட்டியும் ஆதி அப்பாவும் தான் அப்படின்வாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லைன்னு தமிழ் கேட்கும்போது, உன்னோட அப்பா வாசு அப்பாவை கொலை பண்ணது அவங்க தான் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே என்னம்மா சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, நான் அழ ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க அப்பாவை நினச்சி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க தமிழும். உடனே பாரதி வந்துட்டு, நீ எதை நினச்சும் பயப்படக்கூடாது, அவங்க எல்லாருமே பணக்காரங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படின்வாங்க. அம்மா பணக்காரங்கன்னா ஏம்மா இப்படி இருக்காங்க அப்படின்வாங்க. அதெல்லாம் இப்போ உனக்கு புரியாது தமிழ், உனக்கு இனிமே அம்மா மட்டும்தான், நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. இங்கே ஆதி பாரதி தேடி போயிட்டு இருக்கும்போது சாரதா கால் பண்ணுவாங்க. ஆனால் ஆதி அட்டன் பண்ண மாட்டாங்க. ப்ரைவேட் நம்பர்லேருந்து கால் வரும். யாருன்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணும்போது, உனக்கு உன்னோட ஒய்ஃப் பாரதி எங்கே இருக்காங்கன்றது தெரியணுமா அப்படின்வாங்க. உடனே ஆதி வந்து பாரதிக்கு மட்டும் எதனா ஒன்று ஆச்சுன்னா அப்படின்வாங்க. இங்கே பார், அவளுக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்னா நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷனை சென்ட் பண்ணிவிட்டு ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. ஆதியும் பார்த்தீங்கன்னா பாரதி நீங்கள் எங்கே தான் இருக்கீங்கன்ற மாதிரி டென்ஷனாக கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அறிவு ஒரு ரவுடிக்கு கால் பண்ணிட்டு 2 பேரை போட்டு தள்ளணும், நான் உனக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன், அவங்க கண்டிப்பாக உன்னோட ஏரியாவில் தான் வருவாங்க, அவங்க பஸ் ஸ்டாண்டுக்கோ ரயில்வே ஸ்டேஷனுக்கோ போகிறதுக்குள்ளே நீ போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ சென்ட் பண்ணிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. அதே கடைக்கு தான் பாரதி தமிழ் 2 பேருமே போவாங்க. ரவுடி அவங்கள பார்த்து ஷாக் ஆகிட்டு என்ன மேடம் வேணும் அப்படின்னாங்க. கோலி சோடா வேணும் அப்படின்னு வந்து பாரதி சொல்லுவாங்க. அதை கொடுத்துட்டு சரிங்க மேடம் நீங்கள் எங்கே போகணும், யாருக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்வாங்க. நாங்கள் பாண்டிச்சேரி போகணும், இங்கே பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குது அப்படின்வாங்க. அதுக்கு ரவுடி இதெல்லாமே ரொம்ப தூரமாக இருக்குது, எனக்கு தெரிஞ்ச கேப் டிரைவர் இருக்காரு, அவர் பாண்டிச்சேரிக்கு 2500 ரூபாய் கேட்பாரு, நான் வேணா பேசி ஒரு 2000 ரூபாயில முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ரவுடிக்கு கால் பண்ணிட்டு விஷயத்த சொல்லிட்டு அவர் வர சொல்லிடுவாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா கார் எடுத்துட்டு வருவாங்க. பாரதி தமிழ் 2 பேருமே கார் ஏறி அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. ஆதி அந்த ரவுடி சொன்ன இடத்துக்கு போவாங்க. ரவுடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரதி தமிழ் குரல்ல பேசுவாங்க. ஆதி அவங்க தான் நம்பிட்டு கூப்பிட்டுட்டு இருக்கும்போது ரவுடிங்க வெளியே வந்து ஆதியை செம்மாடி அடிச்சிருவாங்க. பார்த்தீங்கன்னா ஆதியை மயக்கமாய் கீழே விழுந்துருவாங்க. ரவுடி அறிவுக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அவன் கதையை முடிச்சாச்சே, அவனை எப்படி கொலை பண்ணணும் சொல்லுங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட அறிவு உங்களுக்கு எப்படி தோணுதோ அதே மாதிரி பண்ணிடுங்க சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. ரவுடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஊற்றுறதுக்காக போவாங்க. இங்கே பாரதியை கூப்பிட்டு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு வண்டி நின்றுடுச்சுமா நான் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த கேப் டிரைவர் சொல்லிட்டு இருப்பாங்க. பாரதியும் ஓகே சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அறிவு திரும்ப ஒரு ரவுடிங்களுக்கு கால் பண்ணிட்டு என்னடா அவன் கதையை முடிச்சாச்சா அப்படின்னு வந்து கேட்கும்போது கரெக்டாக ஆதி ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க.
டேய் இவன் கதையை சீக்கிரமாக முடிச்சுட்டு அங்கே பாரதியை ரைஸ் மில்லாண்ட வெயிட் பண்ண வச்சிருக்கேன், சீக்கிரமாக போயிட்டு அவ கதையை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. அதை கேட்டால் ஆதி அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. கேப் டிரைவர் பார்த்தீங்கன்னா அறிவுக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் சொன்ன இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இது வரைக்கும் யாருமே வரல அப்படின்வாங்க. அதை கேட்ட அறிவு இப்போ தான் அந்த ஆளுங்கிட்ட பேசினேன், சரி நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த ரவுடிங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அவங்க ஃபோன் அட்டன் பண்ணிட்டு ஆதி தப்பிச்சுட்டு போயிட்டான் அப்படின்வாங்க. அதை கேட்ட அறிவு என்னது அவன் தப்பிச்சுட்டு போயிட்டானா, அப்போ ஃபோன் எடுத்து பேசுனது யாரு, அது எல்லாமே ஆதியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சா, உங்களை வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்பவும் முத்துக்கு கால் பண்ணிட்டு நான் உனக்கு 3 மடங்கு பணம் அதிகமாக தரேன், அவளோட கதையை முடிச்சிரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு அந்த கேப் டிரைவரும் ஓகே சொல்லிட்டு பாரதி கிட்ட போயிட்டு கொஞ்சம் வெளியே வாங்க அப்படின்வாங்க. பாரதியும் வெளியே வருவாங்க. என்னாச்சுன்னு அப்படின்னு வந்து கேட்கும்போது கத்தி எடுத்து குத்த போவாங்க. பாரதி அவனை தள்ளி விட்டுட்டு தமிழை தூக்கிட்டு அங்கேருந்து போகலான்னு போகும்போது அந்த ரவுடி பார்த்தீங்கன்னா பாரதி அப்படியே குத்த போவாங்க. கரெக்டாக அந்த இடத்துல ஆதி என்ட்ரி ஆகிட்டு அவனை போட்டு செம்ம அடி அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பாரதி கோவமாக தமிழை கூப்பிட்டு அங்கேருந்து போவாங்க. அப்போ ஆதி போய் பாரதி கிட்ட உங்களோட கஷ்டம் என்னன்றது எனக்கு புரியுது, எனக்கே எல்லாமே அப்புறமா தான் தெரிஞ்சது, அது எனக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்ன்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் என்ன சொல்கிறேன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோ அப்படின்வாங்க.
எனக்கு
அதை கேட்ட பாரதி நீங்கள் பிளான் பண்ணி என்னை ஏமாத்துனது போதாதா அப்படின்வாங்க. நான் போய் பிளான் பண்ணி ஏமாத்துறேன்னா அப்படின்னு வந்து அது கேட்கும்போது உங்களுக்குள்ள வாசுவோட இதயம் இருக்குன்றது எனக்கு நல்லா தெரியும், ஆனால் அது எல்லாத்தையுமே மறைச்சி என்னை காதலிக்கிற மாதிரி நீங்கள் நடிச்சிருக்கீங்கல்ல, எனக்குள்ளதான் வாசுவோட இதயம் இருந்தது, அதை உங்களை நினச்சி துடிச்சது அப்படின்னு சொல்லி எல்லாமே என்னை ஏமாத்திருக்கீங்கல்ல, இதுதானே உங்களோட பிளான் எல்லாமே அப்படின்னு வந்து கேட்பாங்க.
எனக்கு
ஆதி எதுவுமே பேச முடியாமல் அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது பாரதி வந்துட்டு என்னைக்காச்சும் இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சிடும், தெரிஞ்சால் நான் பிரச்சனை பண்ணுவேன்னு நீங்கள் தெரிஞ்சு பயந்து போய் தானே நீங்களும் உங்கள் அம்மாவும் சேர்ந்துட்டு என்ன பிளான் பண்ணி ஏமாத்திருக்கீங்க, என்ன கூடவே வச்சுக்கிட்டா நீங்கள் பின்னாடி பிரச்சனை வராதுன்னு நடிச்சிருக்கீங்க, அதுக்கு மேலே உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்க.
இதுக்கு
அப்போ ஆதி வந்துட்டு இதுக்கு மேலே பேசுறதுக்கு என்ன இருக்குது பாரதி, அதான் நீங்கள் நான் பண்ணது எல்லாமே நடிப்புன்னு சொல்லிட்டீங்களே, நான் பிளான் பண்ணி தான் உங்களை ஏமாத்தணும்னு வந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, நான் பிளான் பண்ணி தான் எல்லாமே பண்ணேன்னு நீங்கள் வந்து என்கிட்ட சொன்னீங்க, ஆனால் நான் உங்கள் மேலே வச்ச அன்பையும் பாசத்தையும் வேஷம்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் தமிழ் மேலே வச்சது வெறும் வேஷம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது பாரதி, என் முகத்தில் வர நீங்கள் முழிக்கிறதுக்கு பிடிக்கலன்னு வேற சொல்லிட்டீங்க, இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு என்ன இருக்குது பாரதி, நீங்கள் நம்பினாலும் நம்ப கட்டியும் வாசுவோட இதயம் எனக்குள்ளே துடிக்குது, உங்களை தேடி வர வச்சது தமிழ் என்னோட பொண்ணுன்னு வந்து எனக்கிட்ட காட்டி கொடுத்தது இது எல்லாமே இந்த இதயம் தான்.
பாரதி
பாரதி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், என்ன ஒரு தடவை கூட நீங்கள் வாசுவா நினச்சி பார்க்கலன்னு வந்து உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. பாரதி எதுவுமே பேசாமல் அமைதியாக பார்த்துட்டே இருப்பாங்க. பாதி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு என்னை யாருன்னே தெரியாதப்போ நீ நினச்சி துடிச்சது என்னோட இதயம் கிடையாது, வாசுவோட இதயம் தான்.
உங்களை
தமிழ் வந்து காணாமல் போனப்போ காரணமே தெரியாதப்போ என்னோட இதயம் துடிச்சிட்டு இருந்தது, அது எல்லாத்துக்குமே காரணம் வாசுவோட இதயம் தான்.
ஒரு தடவை
தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, ஒவ்வொரு தடவையும் உங்களை காணாதப்போ துடிச்சது என்னோட இதயம் கிடையாது, வாசுவோட இதயம் தாங்க. அது எல்லாத்துக்காகவும் நான் நடந்தது எதையுமே நியாயப்படுத்த விரும்பலை, என் பக்கம் இருக்க நியாயம் என்னன்றதை மட்டும் உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கணும்னு நினச்சேன், தயவு செஞ்சு ப்ளீஸ் காது கொடுத்தாச்சும் நீங்கள் கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாரதி பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக்காகி பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோட்ல என்ன எனக்கு தெரிஞ்சுக்கணும் விஷயம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.